ஒரு ஆபத்து இருக்குது, அது எப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, அதில் தப்பிச்சின்னா நீ இந்த யானை நுழையும் வாசலுக்குள் வாசம் பண்ணுவ அப்படின்னாப்புல.
வணக்கம். கடந்த அஞ்சரை வருஷங்களாக ராஜேஷ் சார் நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற நிறைய வீடியோஸில் நம்ம முக்கியமான சில வீடியோக்களை செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த பெஸ்ட் ஆஃப் ஓஎஸ்பி தொடர். இந்த பெஸ்ட் ஆஃப் ஓஎஸ்பி தொடரில் நிறைய முக்கியமான வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அதிரடி கலெக்ஷன், சரவடி செலிப்ரேஷன், தி சென்னை சில்க்ஸின் தீபாவளி கொண்டாட்டம்.
எங்கள் சித்தியோடைய மாமியார் அவங்க ஏதோ ஒரு ஜோசியம் பார்த்தாங்க, அவங்க கணவன் இறந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவங்கள்ட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி வந்து அம்மாச்சி, சின்ன அம்மாச்சி, எனக்கு அம்மாச்சி இந்த ஜோதிடம் ஏதோ தாத்தாவுக்கு பார்த்ததா? ஆமாடா தம்பி, அது ஒரு பெரிய விஷயம், உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னாங்க. சொன்னேன், அந்த மாதிரி கேள்விப்பட்டேன், நான் அதெல்லாம் ஆய்வு செஞ்சுக்கிட்டேன். மெட்ராஸ் வந்த புதுசு அறுபத்தி எட்டு நான் மெட்ராஸில் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்க வந்து கேட்டேன். கேட்ட உடனே அப்போ அவங்க சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எங்கள் சித்திக்கு கல்யாணம், ஐம்பத்தஞ்சாம் வருஷமே இவங்க அக்காவுக்கும் தம்பிக்கு, அதாவது எங்கள் சித்தியோடைய ஹஸ்பண்டுக்கும் அவங்க அக்காவுக்கும் சொத்தை பிரிக்கணும். அது ஒரு பெரிய வீடு இருந்துச்சு, அவ்வளோதான், பெரிய நிலங்கள் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பிரிச்சுக்குவோன்னா, ஏ அப்பா இன்னும் ரிட்டையர்டே ஆகலை, அதுக்குள்ளே என்ன பிரிக்கணுங்கிற, நல்ல இல்லை பிரிச்சுடுவோம் அப்படின்னா. அதுக்குள்ளே ஒருத்தன் யோசனை சொல்லியிருக்கான், இவர் எப்போ மண்டையை போடுவார்னு அமெரிக்காவுக்கு நூறுரூவா அனுப்பிச்சிங்க. அப்போ நூறுரூவா எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பாருங்கள். அப்போ பவுன் விலையை நூறுரூவா தான், இன்றைக்கி இருபத்தஞ்சி முப்பதாயிரத்துக்கு சமம். நீங்கள் நூறுரூவா அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவன் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு டேட்டா பர்த் டைமோட நீங்கள் அனுப்புங்க, அவன் டைமோட அனுப்பிச்சிடுவான் அவர் இறக்கிறத அப்படின்னு. புருஷன் இறக்கிறத இந்த அம்மா தெரிஞ்சுக்குது, ஏன்னா பிள்ளைகளுக்கு தொல்லை தாங்கலை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க ரூபாய் நூறுரூபாயை. அவன் அனுப்பிச்சி விட்டு மூணு மாதம் கழித்து அவன் அனுப்பிச்சி விட்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி மத்தியானம் ரெண்டே முக்கால் மணிக்கு இறந்துருவாருன்னு கொடுத்து சொல்லி கொடுத்துட்டான். இது நடந்தது ஐம்பத்தி அஞ்சு, கல்யாணம் நடந்தது ஐம்பத்தி நாலு மே, ஐம்பத்தஞ்சில் சொல்கிறாப்புல, ஐம்பத்தி எட்டு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டு மூணு வருஷம் இருக்குது. அப்போ இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அக்டோபர் பதினாறு வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னோடனே இன்றைக்கி காலையில் ஹஸ்பண்டுக்கிட்ட, ஏங்க இன்றைக்கி என்ன ஆஃபீஸ் போகணுமா? ஆமாம்மா, முக்கியமான வேலை இருக்குது, நான் ஆஃபீஸ் போகணும். ஏங்க இருங்களேன் கொஞ்சம், அந்த தெரிஞ்சவங்களாம் வராங்க. ஏன் என்ன ஏன் இருக்க சொல்கிற நீ அப்படின்னோடனே, இல்லை இல்லை சும்மா சொன்னேன், எதுக்கு போயிட்டுன்னு பார்த்தேன். இல்லை இல்லை நிறைய கையெழுத்து போட வேண்டிய வேலை இருக்குது. அவர் வந்து சிலோன் லேபர் கமிஷன் ஆஃபீஸர், அவர் பெரிய பதவி, நான் கையெழுத்து போட வேண்டியது நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
அப்போல்லாம் ஃபோன் வசதி, இந்த ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு மட்டும் ஃபோன் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இங்கே இருக்க கடை வீதிகள் எல்லாம் ஃபோன்லாம் கிடையாது. ரொம்ப லிமிட்டட் ஃபோன் கால்ஸ் தான் நம்ம ஃபோன்ஸ் டெலிஃபோன்ஸ் தான் இருக்குது. அப்போ அப்போ எங்கள் அம்மா பாட்டி என்ன பண்ணுச்சு, அம்மாச்சி அவர் ஆஃபீஸ் போய் போன பிறகு கரெக்டாக மத்தியானம் சாப்பிடுவார்ல, மத்தியானம் சாப்பிடும்போது அவர் சொன்னது ரெண்டே முக்கால் இந்திய டைம், ரெண்டே முக்காலுக்கு இறந்துருவாருன்னு. அதனால் மத்தியானம் சாப்பிட்டு முடித்தோடனே ரெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் மாதிரி, சாப்பிட்டீங்களா சாப்பாடு நல்லா இருந்துச்சா ருசியா? ஏன் என்றைக்கும் நாம் கேட்குறேன், இது வரைக்கும் என்றைக்குமே கேட்டதில்லை, நீ காலையில் வேறு ஆஃபீஸ் போகணான்னு சொல்கிற, என்னது இது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை சும்மா கேட்டேன், நல்லா இருந்துச்சா சாப்பாடு? ஓகே. ரெண்டே முக்கால் மூணு மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த அவங்க வர்றாருன்னு சொல்கிறாங்கன்னு சும்மா ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு, அப்புறம் அந்த பியூன்கிட்ட கொடுங்க ஃபோனை அப்படின்னோடனே அந்த பியூன்கிட்ட சொல்லி, அப்பா அந்த வரும்போது டிஃபன் கேரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, அம்மா எப்படி ஐயா ஐயா நல்லா இருக்காரா, எதுவும் சோம்பலின்னு சொல்லலையே அப்படின்னு. இல்லைம்மா ஐயா நல்லா தாம்மா இருக்கார் அப்படின்னு மூணு மணிக்கு அப்பா தப்பிச்சிட்டோம் கண்டத்தில், அமெரிக்காக்காரன் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. கரெக்டாக ஒரு ஆறு ஆறே கால் ஆறரை போல் ஃபீ ஃபா ஃபீ ஃபா ஃபீ ஃபான்னு ஒரு அவுட் பிளாக் வாய்ஸில் ஒரு வாய்ஸ் கேட்குது. அங்கேருந்து ஒரு வேன் வந்து ஆம்புலன்ஸ் வேன் நிற்கிது. அங்கேருந்து உள்ள டெட் பாடி எடுத்துகிட்டு வர்றாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா நல்லா தாம்மா இருந்தார், நீங்கள் கேட்டீங்க இல்லை மூணு மணிக்கு, அப்போ ஐயா தான் நல்லா தான் இருந்தார். அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சுதுமா, கையெழுத்தெல்லாம் போட்டார், போட்டுட்டு நேராக எடுத்துக்கிட்டு காருக்கு வந்தாருங்கம்மா. கேட்டுக்கிட்ட வந்து கேட்டை மூடணுமா, நாங்கள் அங்கேயே கேட்டுக்கிட்டே இப்படியே விழுந்துட்டாருங்க. அப்போ டாக்டர் கோலப்பாப்பிள்ளைன்னு பெரிய டாக்டர் ஒருத்தர் பிரசாதத்தில் ரொம்ப கைராசிக்காரர், அவர் வந்திருக்கார். அவரை கூப்பிட்ருக்காங்க, வந்திருக்கார். வந்து கை பார்த்துட்டு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாலே இறந்துட்டாருமா. கரெக்டாக அஞ்சு மணிக்கு வெளியே வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு அஞ்சு அஞ்சு பத்து அஞ்சே காலுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு கேட்டுக்கிட்ட வந்தோன்னே அப்படியே massive heart attack, massive attack, அப்படியே பத்துன்னு விழுந்தார், இறந்து போயிட்டார் அப்படின்னு டாக்டர் இவர் சொல்லிட்டார் வந்தவுடனே. அப்போ என்ன பாருங்கள், ரெண்டே முக்கால் இந்தியன் டைமு, மூணே முக்கால், நாலே முக்கால், அஞ்சே முக்கால் ஆகலை, அஞ்சு அஞ்சே கால், ரெண்டரை மணி நேரம் டைம் வேரியேஷன், இவ்வளோதான். ட்ரிப்ளிகேனில் பார்த்தசாரதி அந்த ஜோதிடர் அவர் வந்து எங்கள் அம்மாயின் மரணத்தை எல்லாம் சொன்னார்ல, அவரை நான் முத முத போகும்போது நான் ஜோதிட என் ஜாதகத்தையே கொடுக்கல. என் பெருவரலை நீட்டை சொன்னார், காமிச்சேன். ஒரு லென்ஸ் வச்சு பார்த்தார், இப்படியே உத்து பார்த்துட்டு சிம்மலக்கணமான்னு கேட்டார். எப்படி சார் தெரியும் அப்படின்னு. இந்த நடுவில் ஒரு இடத்துல ஒரு சின்ன குறியீடு இருக்குது, அதை வச்சு என்னால் சொல்ல முடியும் பாரு, சொல்ல முடியும்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சிம்மலக்கணம்னார். நான் இரவு பத்து மூணுக்கு பிறந்தேன். அப்போ இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு எட்டு மூணுக்கு நான் பிறந்திருந்தேனா அப்படின்னு. அப்போ கன்னியா லக்னம்னாரு. அப்போ ரெண்டு மணி நேரத்தில் இந்த என்னுடைய சென்டர் பாயிண்ட் மாறுது. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
இது மாதிரி தான் வந்து நம்ம உடம்புல பன்னெண்டு லக்னம் இருக்குன்னா நம்ம ஜாதகத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கூட சூரிய ஒளிக்கு நமக்கு சம்மந்தம் இருக்குது. அப்போ இரவில் என்னன்னு கேட்பீங்க நீங்கள், இரவில் சூரியன் இல்லையேன்னு சொல்லி. இருந்தாலும் அதனுடைய பவர் இருக்குது. ஏன்னா சூரியனுக்கு மறைந்தால் கூட அதனுடைய பவர் இருக்குது. அது பூமியை ஆர்ஸ்னு அந்த அந்த எனர்ஜி வந்து பூமியை டச் பண்ணுகிறது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வெங்கட்ராமையர்னு ஒருத்தர் ரொம்ப பிரமாதமான ஜோதிடர் இருந்தார்ல, அவர் வந்து ரொம்ப அருமையான ஜோதிடர். அவர்கிட்ட நான் ரொம்ப வெக்ஸ் ஆகி அப்போ நான் போய் இதை கேட்டேன், இந்த மாதிரி வந்து எனக்கு ஜோதிடத்தை பார்த்து சொல்லுங்கள் சார், நான் அந்த வீடு ஒன்று இருந்துச்சு, அதை விற்றுட்டு ஊருக்கு போய் செட்டில் ஆகிடலாம், பிள்ளைங்க ரெண்டு பேரையும் சொல்லி கொடைக்கானல் ஊட்டியில் கான்வெண்ட்டில் படிக்க வச்சுட்டு நான் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு அப்போ எல்லாம் வயசு ஒரு ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு தான், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இருந்தாலும் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ரொம்ப நாளாக படங்கள் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு. அப்போ போனப்போ அவர் சொன்னார், யோ நீ வந்து யானை நுழையும் வாசலுக்குள் வாசம் பண்ணுவாய். என்ன சார் யானை நுழையிறதா, என்ன எம்ஏஎம் ராமசாமி வீடா அப்படின்னு. இல்லை இல்லை பெரிய வீடு, கேட்டு வந்து நான் யானை நுழையிற மாதிரி இருக்கும், வாசலுக்குள் நீ வாசம் பண்ணுவாய், அதனால் நீ வந்து ஒன்றும் பண்ணாத, நீ பட்டு ஒரு ஆபத்து உனக்கு இருக்குது. என்ன அப்படின்னாரு. இந்த வீடு அப்படின்னு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்னமோ, அப்போ அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் மூணு ரெண்டு டு ரெண்டு two o'clock to three thirty, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, உனக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குது, அது எப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, அதில் தப்பிச்சின்னா நீ இந்த யானை நுழையும் வாசலுக்குள் வாசம் பண்ணுவ அப்படின்னாப்புல. என்னடா அப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருந்தேன். அன்றைக்கி காலையில் இருபத்தி ரெண்டு காலையில் நான் ஒரு கிரகப்பிரவேசம் எங்கள் பெரியம்மா பையன் அங்கே போயிட்டு வந்துட்டேன். ஒரு இவருக்கு ரஜினி சா சாருடைய அது கல்யாண மண்டபத்தில் ஒரு கல்யாணம், அதுக்கும் போயிட்டு வந்துட்டேன். காலையிலே போயிட்டேன் ஏழிரா. ஏன்னா நான் மத்தியானத்துக்குள்ளே வந்து ஆகணுமே வீட்டுக்கு, ஆபத்துன்னு இருக்காரே, கார் ஆக்சிடெண்ட்டாக என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். நான் போயிட்டு வந்துட்டேன். பன்னெண்டு மணிக்கெலாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். அந்த வீட்டிலே உட்காந்துருக்கோம், பேசிகிட்டு இருக்கிறோம் நாங்கள். திடீர்னு நான் எப்போவுமே ரெண்டு மணி ஒன்றரை மணிக்கு சாப்பிட போகிறேன். அன்னைக்குன்னு சுவாரஸ்யமாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சாறு பத்து பேர் வந்திருந்தாங்க. திடீர்னு ரெண்டு இருபதுக்கு ஒரு பெரிய சத்தம். என்னடா அப்படின்னு பார்த்தா பெரிய சத்தம், என்னப்பா அது, யாரோ சோஃபாவை கீழே போட்ட மாதிரி இருக்கு. ஓடி போய் வீடை பார்த்தா வீடு தீப்பத்தி எரியுதுங்கிறாப்புல. நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம், மேல் மாடி. ஓட்டி போய் வீடு அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் வெளியெல்லாம் ஷூட்டிங் நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்குறாங்க ரசிகர்கள். ரசிகர்கள் பிரமாதமாக ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. தீ பிடிச்சது அவங்களுக்கு தெரியல. அப்புறம் வந்து எல்லாத்தையும் முடித்து அணைச்சிட்டு ஃபயர் சர்வீஸ்லாம் வரக்குலாம் அணைச்சிட்டு முடிச்சிட்டோம். Two thirty to three thirty சொன்னார்ல, என்னடா பண்ணுற two thirty to three thirty கரெக்டாக வந்து டூலேருந்து டூ தேர்ட்டியோ டூ டுவெண்ட்டி ஃபைவோ தீ பிடிச்சது. அப்புறம் த்ரீ தேர்ட்டிக்குள்ளே எல்லாத்தையும் அணைச்சிட்டோம். அணைச்சி முடிச்சுட்டு இப்படியே எனக்கு மனசுக்குள்ளே இருந்துச்சு. நேராக வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் வா தூக்கி பழைய வண்டி வர வச்சு தூக்கி கொண்டு போய் காசி செட்டி ஸ்ட்ரீட் பக்கத்தில் போட்டுட்டு தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்போ நல்லா அக்டோபர் மாதம்ல. அடுத்த நாள் கலைஞர் வந்து அவர் தான் சிஎம். அடுத்த நாள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாரு கலைஞர். அதனால் அவங்க வீட்டு பிஏ ராஜமாணிக்க சார் அவங்க வீட்டில் வந்து அது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, கொத்தனார் வேலை. அவங்கெல்லாம் கூப்பிட்டு நைட்டோட நைட்டாக, நாளைக்கு அடுத்த நாள் எல்லா கடையும் மூடிடுவான். நைட்டில் போய் எல்லா சிமெண்ட்லாம் வாங்கி கொண்டு வந்து விடிய விடிய அப்படியே எல்லா வேலையும் செஞ்சு காலையில் இது கேள்விப்பட்டு என்னை பார்க்க வர்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் எந்த ட்ரேஸ் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு நான் வீடை சரி பண்ணிட்டேன். அப்புறம் போய் அவர் காலில் விழுந்தேன். என்ன சார் இப்படி ஆகிப்போச்சு, நீ இதை சொல்லவே இல்லையா? அதுன்னு தெரியாதியா, அந்த சனி ரெட்ராகிரேட் ஆகும்போது ஒரு அடி ஒன்று அடிக்கும், அது two thirty to three thirty, அவ்வளோதான் எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இனிமேல் நீ நல்லா ஆகிடுவ, ஒரு பெரிய யானை நுழைய வாசலுக்குள் வாசம் பண்ணுவ, இதுதானே சார் நான் யானை நுழையிற மாதிரி இருக்கேன், இல்லை இல்லை நீ பாரு அப்படின்னாப்புல. அப்புறம் அந்த வீடை விற்றுட்டேன். விற்க வேண்டிய சூழ்நிலை. அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் யானை நுழைய வாசம்? யோ, இந்த வீடு விற்று பதினாலாவது வருஷம் உனக்கு இதை விட பெரிய வீடு வருமையானார். அது நாலாயிரத்தி எண்ணூறு சதுரடி. அது அதில் வந்து ஆறு ஆறாயிரம் ஏழாயிரம் சதுரடிக்கு நீ போவன்னாப்புல. என்னையே அப்படி எல்லாம் சொல்கிற, எப்போ அப்படின்னு கேட்டேன். பதினாலு வருஷம் கழிச்சுன்னாரு. பதினாலு வருஷம் கழிச்சா என்ன சார் இது? இப்போ தான் நான் வீடு கட்டி ஆறு ஏழு வருஷம் ஆகுது, நீங்கள் அதுக்குள்ளே பதினாலு வருஷம் கழிச்சு, இன்னும் பதினாலு வருஷம் என்ன ஆகுது? யோ, பதினாலு வருஷம் கழிச்சு ராமர் ஆட்சிக்கு வரலையா காட்டுக்கு போயிட்டு அப்படின்னு. ஏன் சார் ராமபிரான் யாரு நான் யார் சார் அப்படின்னு. பதினாலு வருஷம் கழித்து ஒரு பொம்பளை உங்ககிட்டயே கொண்டு வந்து அந்த வீட்டை கொடுத்துட்டு போகும் அப்படின்னாப்புல. என்னையா வீட்டில் கொடுத்துட்டு போகுமா, என்னது அது, எப்படி கொடுக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். நான் கேட்டோன்னே, இல்லையா நடக்குயா பேசாம இருயா, பதினாலு வருஷம் வெயிட் பண்ணியானா. பதினாலு வருஷம் நான் வாடகை வீட்டிலே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த கட்டி முடித்த ஒரு வீட்டை கொண்டு வந்து அவங்க கொடுத்து நீங்கள் வீட்டை வாங்கிக்கங்கன்னு சொல்லி என்கிட்ட கொண்டு சாவியை கொடுக்கும்போது தான் இவர் சொன்னது கண் பண்ணி பார்த்தேன். பதினாலு வருஷம் எனக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க, அது அது மாதிரியே நடந்துருச்சு. இதை பால்ராஜ் என்கிட்ட சொன்னார். ரொம்ப ஆச்சரியம், வேளச்சேரி பால்ராஜ் அவர். நான் இங்கே வந்துட்டேன், இதை என்னை பற்றியெல்லாம் ரொம்ப அசத்தினார். அதுக்கப்புறம் அவர் கேட்டார், உங்கள் வீடு கிழக்கு பக்கம் பார்த்த வீடானார். ஆமாண்ணே. ரெண்டாம் நம்பர் வீடானார். ஆமாண்ணே. சரி, இதை கூட யாராவது சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்கள் வீடு யாருக்கிட்ட வாங்குனீங்களோ அந்த ஓனர் விதவையான்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு. அந்த அம்மாவே உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த வீடை விற்றுதான் நாங்கள். ஆமான்னு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ப முடியாதது. நான் ஒன்றும் பொய் சொல்லவில்லை. நான் நான் இந்த ஜோதிடத்தை வந்து உண்மைகளை சொல்லுகிறேன் ஒழிய இதுதான் இருக்க வேண்டும், இது உண்மை என்று சொல்லவில்லை. ஏன்னா எங்கள் வீட்டிலே நாற்பது வருஷமாக இதை நிரூபிச்சுமே யார் அதை ஒத்துக்கலை, நம்பலை. ஏன்னா இதெல்லாம் முடியும், தேவையில்லை எங்களுக்கு என்று சொல்லுகிறார்கள். நம்ம நாடி ஜோதிடத்தை பற்றியெல்லாம் பேசுகிறோம். அதனால் அதோட நாடி ஜோதிடம் பெரிய ஃப்ராடுலாம் அதெல்லாம் ஒரு பெரிய குரூப்பே இதில் இருக்குது. அதெல்லாம் வேணாம் நமக்கு. எல்லா இடத்துலையும் தவறுகள் இருக்குது. நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க, மோசமான டீச்சர்ஸ் இருக்காங்க, நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, திறமை குறைவான டாக்டர்ஸ் இருக்காங்க, இது எல்லாத்துலேயும் இருக்காங்க. அது நமக்கு வேணாம். ஆண்ட்ரூங்கிற ஒரு பிரிட்டிஷர் வந்து இங்கே பார்த்தாங்க ஒரு நாடி ஜோதிடம் டெல்லியில், ரொம்ப top. The hidden oracle of India, என்னுடைய புக்கு பேர் the mystery of India's Nadi palm readers அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறார். ரொம்ப அருமையான புஸ்தகம். ஆண்ட்ரூன்னு பேர் அவர் பேர். அவர் அவர் ஒய்ஃபு வந்து இந்தியாவில் வந்து டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தாங்க, கோயில்கள் அதுகள் இதுகள்லாம் இந்தியாவை பற்றி. இந்தியாவை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? இது ஏன்ஷியன்ட் கண்ட்ரி, அந்த காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்தாங்க. அந்த பணக்கார விட நம்மளாம் பார்ப்போம் தெரியுமா, ஏய் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்கடா, கொடி கட்டி கார் பத்து கார் நிற்கும், இப்போ பாரு பழைய காருக்கு பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க அப்படிங்கெல்லாம் நம்மலாம் பேசுவோம். அது மாதிரி இந்தியாவை இங்கே பார்த்துட்டு பாவம் அந்த காலத்தில் ஒவ்வொன்று வாழ்ந்தானுங்க, இப்போ நாங்கள் தானே பெரிய ஆளாக இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி லண்டன்லேருந்து வந்தான் அந்த ஆள். ஒருத்தன் சொல்லியிருக்காரு, நம்ம ஆள் ஒருத்தன் நாடி ஜோடம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி டெல்லியிலே நினைக்கிறேன், போய் பார்த்துருக்காரு. நான் என்னடா நாடி ஜோடம், நான் எழுதுனதை பார்த்து என்ன விளையாடுறீங்களா? ஆ ஆயிரத்தி எவ்வளோ ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால், ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இப்போ நான் பிறந்தது லண்டனில் பிறந்து, ஏ என்னடா கதை விடுறீங்கன்னு சொல்லி பார்க்க போயிருக்காரு. சார் அவர் பார்த்துட்டு எழுதியிருக்காரு பாருங்க, நான் இந்தியாவை எப்படி பார்த்தேன், ஒரு ஏன்ஷியன்ட் கண்ட்ரி, இவங்களுக்கு என்ன தெரியும் கோயில் குளம்னு கும்பிட்டுட்டு இருப்பாங்க, இன்னும் வந்து சரியாக மலைஜலம் கழிக்கிறது கூட வெளியே கழிச்சிட்டு இருக்காங்க, கண்ட இடத்துலையும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கிளைமேட்டு தூங்குறோம், அவனால் தூங்க முடியாது, அதை அப்படி தானே சொல்லுவான் அவன். அப்படியே வந்து பார்த்தேன் சார், ரெண்டு இன்ச்சு உயர் அகலம் உள்ள அந்த நாடி லீஃப் ஒன்றரை அடி இருக்கக்கூடியதில் என்னுடைய ஆறடி மனிதனுடைய வாழ்க்கையை சுருக்கமாக கொரோனாலஜிக்கல் ஆர்டரில் வருட வாரியாக மிக அருமையாக பக்கத்திலிருந்து பார்த்ததை போல் என் வாழ்க்கையை எழுதிவிட்டான். இந்த மனைவி இருப்போல் ரெண்டாவது மனைவி, நீங்கள் ஒரு அடாப்டட் சன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறீங்க, உங்கள் அம்மா இப்போ டெத் பெட்டில் இருக்கிறாங்க, சீக்கிரம் போங்க, எல்லாத்தையும் அவர் மிரண்டு போய் எழுதியிருக்கார். அது பெரிய விஷயம். அதை அடுத்த பேட்டியில் ரசிகர்கள் விரும்பினா நான் சொல்கிறேன், இல்லைன்னு நீங்களே இந்த புக்கு எடுத்து படிங்க. அந்த இங்கிலீஷ் புக்கு நெட்டில் போனீங்கன்னா தெரியும் நான் சொன்ன இதுகளை வச்சு. அது ஒரு மிக அருமையான நம்ம நாடி ஜோதிடத்துக்கு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், என்னையா அது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் லண்டனில் பிறப்பது அவனுக்கு எப்படி தெரியும்? அதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ். அதை வந்து அவர் சொல்கிறார் எட்கர் கேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நியூயார்க் டைம்ஸில் சொல்கிறார், ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னு ஒன்று இருக்கா, அதுலேருந்து நான் எடுத்தேன் பார்த்தேங்கிறார். அதுலேருந்து அவர் பார்த்து எழுதியிருக்கிறார். அது மாதிரி தான் என்ன எழுதியிருக்கிறாங்க ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் பார்த்து வசிஷ்டர். இப்போ மதம் மாறுதம்லாம் சொல்கிறோமே, ஒருத்தர் மதம் மாறுறது மதம் மாறாததெல்லாம் விதி, அதை யாரும் நம்ம போய் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? எழுதுனதவன் யார், அவனை போய் சொல்லணும். அதான் வசிஷ்டர் அப்படி சொல்கிறாரு. முப்பத்தி நாலாவது வயதில் வசிஷ்டனாகி என்னை தேடி வந்திருக்கும் இயேசுகுல மைந்தனே, உனக்கு உன் எதிர்காலத்தை உரைக்கிறேன் கேளப்பா. அப்போ எந்த அளவுக்கு ஒரு இயேசுனார் பிறக்கிறதுக்கு முன்னாலே கூட எழுதியிருக்கலாம். என் மகனுக்கு போய் ஒரு நாடி ஜோடம் பார்த்தேன். என் மகன் வந்து ஆகஸ்ட் மாதம் பிறந்தவன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் ரோம் போய், எனக்கு ஸ்பார்டகஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ரோம வீரன். ஏன்னா இயேசுனாருக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னால் ஜூலியஸ் சீசர் பீரியடில் ரோமை ஆட்டினவன். பத்தொம்போது வருடம் ரோமன் எம்பையரை ஆட்டிட்டான். அப்படியே அஞ்சு ஆர்மிகளை காலி பண்ணிட்டான் ஸ்பார்டகஸ்.
ஸ்பார்டகஸ்னாலே எல்லாரையும் சொல்கிற அளவுக்கு வச்சுவிட்டான். எல்லாரும் பேசும்போதே கொஞ்சம் புரட்சி பேசினாலும் என்ன நீ என்ன பெரிய ஸ்பார்டகஸா அப்படின்னு ஜூலியஸ் சீசர் வீட்டுக்குள்ளேயே பேச்சு வந்துருச்சு. ஏதாவது கொஞ்சம் புரட்சி பேசினாலே என்ன ஸ்பார்டகஸ்ன்னு நினப்பா அப்படின்னு. Who is Spartacus, who is ஸ்பார்டகஸ்ன்னு அவன் மிரண்டு போட்டான் ஜூலியஸ் சீசர்லாம். அவன் காலத்தில் தலைவலியாக இருந்தான், சிம்மசப்பனமாக இருந்தான் ஸ்பார்டகஸ். அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆறாயிரம் பேர்களை அவன் சிலுவையில் அரைஞ்சான். I have crucified six thousand slaves in one night அப்படின்னா. அப்பேற்பட்ட ஸ்பார்டகஸ் பேரை நான் ரோம் போய் பார்த்து, அந்த கொல்லேசியம் போய் பார்த்து, அவங்க ஃபைட் பண்ண இடத்தையெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அப்போ நேரம் என் பையன் பிறந்தான்னு சொல்லி ஸ்பார்டகஸ்ன்னு பேர் வச்சேன். திலீப் ஸ்பார்டகஸ்ன்னு எங்களுடைய திலீப் மார்க்காக தி வச்சுக்கிட்டேன். அப்போ என் பையன் இப்போ மாற்றிக்கிட்டான் தீபக்னு சொல்லி அதை நான் போட்டேன். நாடி ஜோடம் பார்க்க போனால் அவன் சொல்கிறான், சார் ஏதாவது இவர் நம்ம யாசர் அராஃபத்து, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு புரட்சி பேர், கடாஃபி, இந்த மாதிரி ஏதாவது புரட்சி பேரா சார் உங்கள் மகன் பேருன்னாரு. ஆமாம் சார் அது இருக்குது சார். ஆ அதான் வருது, வெண்முகத்து வீரனின் நாமத்தை ஒத்தவன். அப்புறம் பேரை சொல்லிட்டான், ஸ்பார்டகஸ், திலீப் ஸ்பார்டகஸ்ன்னு. சரி இது பரவாயில்ல. ஏசுநாதருக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னால் பிறந்த பையன் வீரனின் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்த என் மகனுக்கு வைக்கிறேன். இது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ரிஷி பார்த்து எழுதியிருக்கலாம். மறுபடியும் இப்போ போனோம் காரைக்குடிக்கு சுந்தரம் சக்தி வேலு அவருடைய நாடியை பார்க்கறதுக்கு, என் மகனுக்கு நாடி பார்க்குறது, அங்கே போய் நாடி பார்த்தேன். அங்கே சொல்கிறான், ஸ்பாட் திலீப் ஸ்பார்டகஸ் என்ற பெயரை மாற்றி தீபக் என்று பெயரை வைத்த நாமத்தில் வருகின்றவனுக்கு நான் ஜோதிடம் பார்க்கிறேன் அப்படின்னு. என்ன சொல்லுவது? இதுதான் வியப்பு.